ஏவிஎம் ஸ்டுடியோலாம் இப்போ நான் கண்ணால் அந்த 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 தெருவை கடக்கும்போது நெஞ்சு பாரமாயிருது. இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நான் பார்த்த ஸ்டுடியோவே வேறு. சிவாஜி ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கேரியர் வந்து வரும். அந்த சிவாஜி பிரபு ஷூட்டிங்கில் இருக்கார் அப்படின்னா எல்லாருமே வந்து ஓடுவாங்க. ரஜினி கமல்லேருந்து அன்னைக்கு இருந்து கார்த்திக் எல்லாருமே ஓடி போய் எப்போ பிரபு வந்திருக்கா வந்திருக்கா சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கா, இன்னைக்கு கேரவன், கேரவனுக்குள்ளே யார் யா நீ இவர் நீ உங்களும் நீங்களும் நானும் ஒன் டு ஒன் நடிக்கணும். ஒன் டு ஒன் நடிக்கும் போது உங்களை யாருன்னே இந்த நடிகருக்கு தெரியாது. அந்த மழையும் இருக்காது, வெயிலும் இருக்காது, ஆனால் கொடை பிடிப்பாங்க. ஹீரோவோட ஜாஸ்தியாக ஹீரோயின் கொடை பிடிப்பாங்க. ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடை பிடிக்கிறாங்க, எதுக்கு எந்திரிச்சு வராமல் இருக்காங்க, எதுக்கு நடக்கிறாங்க, எதுக்கு நடக்கலை, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க அப்படியே கொடை பிடிச்சிட்டே வருவாங்க. சார் மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் கொடை பிடிக்கிறது பார்க்க முடியுமா? சினிமாவில் கோடம்பாக்கத்தில் பார்க்க முடியும். யூனிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க வீட்டுக்கு வர தனி கேரியர் போகும் பல பேரோட ஹீரோயின் வீட்டுக்கு. ஒருவேளை இந்த யூனிட்டுக்கெலாம் நாங்கள் எதுக்குமா கேரியர் கொடுக்கணும், ஏமா நீங்கள் வரீங்க சோறு போடுறோம், இது என்னம்மா அது அநியாயம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க தட்டி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி வந்து நிற்பாங்க. சிரிங்கம்மா, நல்லா சிரிக்கணுமா கலகலன்னு அப்படின்வாங்க. <laughs> கூப்பிடுவார், யோ என்னையா என்ன பிரச்சனை சார், வீட்டுக்கு கேரியர் கேட்டாங்க சார் குடியாது. யோ அனுப்பிச்சு தொலையா நீனு. நான் கேட்குறேன், இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா, நூற்றி ஐம்பது கோடி ரூபா, ஐம்பது கோடி ரூபா, அறுபது கோடி ரூபான்னு வாங்குறீங்களே, இந்த ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்க மாட்டீங்க, ஒரு குவார்டர் தண்ணி வாங்க மாட்டீங்க, ஆ இதை போய் வந்து ப்ரொடக்ஷனில் கேட்குறது. ஒரு நடிகன் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு, பேரெல்லாம் வேணாம், யார் பேருன்னு சொன்னால் நாரி போயிடும். எப்படின்னா காலையில் போனோன்னே அந்த ட்ரிபிள் ஃபைவ் பேக்கெட் இருக்குல்ல, அஞ்சு பேக்கெட் கொடுங்க, குடிக்கணுங்க, கொடுக்கணும். அஞ்சு பேக்கெட்டாக இருந்தாலும் கொடுப்பானான்னா கொடுக்க மாட்டான். அவன் என்ன பிளாக்ல விற்றுக்கிட்டு இருக்கான். ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் அன்றைக்கி இப்போ யாராவது அஞ்சு பேக்கெட் குடிக்க மு குடிக்க முடியுமா? ஊதிக்கிட்டே இருக்கணும். அஞ்சு பேக்கெட்னா இருபத்தி நாலு மணி நேரம் பற்ற வைக்க ஊத பற்ற வைக்க ஊத பற்ற வைக்க ஊதன்னு நீங்கள் ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அஞ்சு பேக்கெட்டையும் காலி பண்ண முடியும். அஞ்சு பேக்கெட் காலையில் கொண்டு போய் கொடுக்கலைன்னா அவர் வந்து காரை விட்டே இறங்க மாட்டார். அது ஒரு வசந்த காலம், அதான் உண்மை. வசந்த காலம், அதாவது மரங்கள்லாம் பூ பூத்து இருக்கும்போது நம்ம நடந்து போனோம்னா எப்படி இருக்கும், அப்படி தான் வந்து அந்த வசந்த ஏவிஎம் ஸ்டுடியோலாம் இப்போ நான் கண்ணால் அந்த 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 தெருவை கடக்கும்போது நெஞ்சு பாரமாயிருது. இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நான் பார்த்த ஸ்டுடியோவே வேறு. எழுபத்தெட்டு எண்பதுகளில் பார்க்கும்போது ஒரு பக்கம் ராதிகா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஊர்வசி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரேவதி, அப்படி இப்படி வேறு வேறு செட்டு. ஒரு ஏழு ஃப்ளோர் இருக்கும். ஏழு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ரஜினி நடிப்பார், கமல் நடிப்பார், அஜித் நடி அஜித் சாரி ரஜினி நடிப்பார், கமல் நடிப்பார், நம்ம பிரபு ஒரு பக்கம் இருப்பார், கார்த்திக் ஒரு பக்கம் இருப்பார், சத்யராஜ் ஒரு பக்கம் இருப்பார். எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க சார். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பிரேக்கில் இவங்க போய் பார்க்குறது, இவங்க போய் பிரேக்கில் பார்க்குறது, எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது. நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து இதை கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிட்டு பாரியா அப்படின்னு வந்து மீனை பொரிச்ச மீனை வந்து பிரபு கொடுக்குறது.
சிவாஜி ஃபேமிலியிலலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கேரியர் வந்து வரும். அந்த சிவாஜி பிரபு ஷூட்டிங்கில் இருக்கார் அப்படின்னா எல்லாருமே வந்து ஓடுவாங்க. ரஜினி கமல்லேருந்து அன்னைக்கு இருந்து கார்த்திக் எல்லாருமே ஓடி போய் எப்போ பிரபு வந்திருக்கா வந்திருக்கா சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான எல்லா விதமான ஐட்டமும் வரும். நான் வெஜிடேரியன் ஐட்டம், சோறு எல்லாருக்கும் வரும், எல்லாம் சாப்பிடுவாங்க. யூனிட் சாப்பாடு ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் ஆளுங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பீடா போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கா? இன்றைக்கி கேரவன் கேரவனுக்குள்ளே யார் யா நீ இவர் நீ உங்களும் நீங்களும் நானும் ஒன் டு ஒன் நடிக்கணும். ஒன் டு ஒன் நடிக்கும் போது உங்களை யாருன்னே இந்த நடிகருக்கு தெரியாது. அவர் கேரவன்லேருந்து வருவார். அவர் போய் இறங்கி அந்த டேரக்டர் போய் அசிஸ்டன்ட் டேரக்டர் போய் கேரவனில் வந்து அந்த கேரவனுக்கு ஒரு பையன் வேறு இருப்பான், ஒரு இருபது வயசுக்குள்ள. அவன் வந்து சல்லவாரி பையனாக இருப்பான். அவனுக்கு யாரோட மரியாதையும் தெரியாது. அவன் இருக்கிறதுலே போனோன்னா என்ன அப்படின்வான், சார் ஷார்ட் ரெடி, ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ஏறி ஷார்ட் ரெடி சார் அப்படின்னா, ஆ ஷார்ட் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இறங்கி டக்கு டக்குன்னு வருவார். அந்த மழையும் இருக்காது வெயிலும் இருக்காது, ஆனால் கொடை பிடிப்பாங்க. ஹீரோவோட ஜாஸ்தியாக ஹீரோயின் கொடை பிடிப்பாங்க. ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடை பிடிக்கிறாங்க, எதுக்கு எந்திரிச்சு வராமல் இருக்காங்க, எதுக்கு நடக்கிறாங்க, எதுக்கு நடக்கலை, எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவங்க அப்படியே கொடை பிடிச்சிட்டே வருவாங்க. சார் மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் கொடை பிடிக்கிறது பார்க்க முடியுமா? சினிமாவில் கோடம்பாக்கத்தில் பார்க்க முடியும். மழை போ பேஞ்சால் கொடை பிடிக்கலாம். நல்ல வெயில் அடிக்குதுங்க, என்னால் வெயில் தாங்க முடியலன்னா கொடை பிடிக்கலாம். நல்ல ஒரு அது இன்னைக்கு எப்படி கிளைமேட் இருக்குது, இப்போ அழகாக இருக்குல்ல, அந்த மாதிரி கிளைமேட்டில் கூட அவங்க வாட்டு கொடை பிடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதாவது பரவாயில்ல. நைட்டு ஒரு எட்டு மணி ஷூட்டிங்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. ஹீரோயின்லாம் எந்திரிச்சு போனாங்கன்னா கூடவே சரக்குன்னு கொடையை ஒருத்தன் விரிப்பான். மேடம் மேடம் மேடம்னு அப்படியே வருவான். அவன் வந்து அப்படியே அந்த ஹீரோயின் வந்து அப்படியே அப்படியே பவுஸாக நடந்து வருவாங்க. இந்த பவுஸெல்லாம் எப்படின்னா ஒரு நாலு வருஷம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அம்மா என்னம்மா கறி குழம்பு வைக்கலையா இன்னைக்கு? ஏ கறி அரை கிலோ வாங்குறதுனா என்ன விலை இருக்குது, நானூறுரூவாங்கிறான், நீ வேறு கறி குழம்புங்கிற, மார்க்கெட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. அன்றைக்கெல்லாம் யூனிட் சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருந்தோம். கிடச்சி வஞ்சரம் மீனாக கொடுத்தாங்க, எறாவாக கொடுத்தாங்க. இன்றைக்கி என்னத்தை சாப்பிட்றது? சரி ஒரு அரை கிலோ எடையம்மா இன்னைக்கு அப்படின்வாங்க அந்த ஹீரோயின். சரி எடுக்கிறேன், என்ன பண்ணுறது, நீ கறி கறிங்கிற, உனக்கு யாராவது கூப்பிடவும் மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அரை கிலோ கறி எடுத்து உனக்கு நாலு துண்டு எனக்கு நாலு துண்டுன்னு பிரித்து சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த யூனிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க வீட்டுக்கு வர தனி கேரியர் போகும் பல பேரோட ஹீரோயின் வீட்டுக்கு. காரணம் என்னென்னா அங்கே ஒரு குடும்பமே வந்து இவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தாத்தா, பாட்டி, அத்தை, அத்தையோட புருஷன், மாமா, குழந்தைங்க, மச்சினு கிச்சனு, அண்ணன், தம்பி எல்லாரும் இருப்பாங்க. இந்த கேரியர் போனோன்னா எல்லாரும் பிரித்து சாப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த யூனிட்டுக்கெலாம் நாங்கள் எதுக்குமா கேரியர் கொடுக்கணும், ஏமா நீங்கள் வரீங்க சோறு போடுறோம், இது என்னம்மா அது அநியாயம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுங்க தட்டி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி வந்து நிற்பாங்க. சிரிங்கம்மா, நல்லா சிரிக்கணுமா கலகலன்னு அப்படின்வாங்க அப்படின்வாங்க. டாக்டர் ஏமா என்னம்மா சிரிக்கிறீங்க, என்ன சிரிக்கிறீங்க, நல்லா நல்லா ஓப்பனாக சிரிங்கம்மா அப்படின்வாங்க. அப்புறம் என்ன செய்வீங்க? கூப்பிடுவார், யோ என்னையா என்ன பிரச்சனை சார், வீட்டுக்கு கேரியர் கேட்டாங்க சார் குடியாது. யோ அனுப்பிச்சு தொலையா நீனு அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஒரு டேரக்டர்லாம் இருக்கார், பேர் வேண்டாம், அவர் பிரபலமான டேரக்டர். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டியும் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. தனித்தனியாக ரெண்டு வீட்டுக்கு போவோம். ஒருத்த ஒருத்தவங்க வந்து வளசரவாக்கத்தில் இருத்தா இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அடையாறில் இருக்காங்க. தனித்தனி கார் அங்கே பறக்கும். அந்த டேரக்டர் வீட்டுக்கு எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் இவர் ஷார்ட் ரெடியா அப்படின்னு கேட்டு உள்ளே வருவார். போயிருச்சாயா அப்படின்னு கேட்பார். போயிருச்சு சார். அம்மாலாம் மேடம் சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்க சார் அப்படின்னு தான் இங்கே வந்து வந்து ஷார்ட் ஆக்ஷன் அப்படின்னுவார். இல்லைன்னா ஆக்ஷன் சொல்ல மாட்டார். அவர் வாட்டில் உட்காந்து பார்த்து தம்மடிச்சுட்டு உட்காந்துருப்பார். ஆ சினிமா சினிமா சார், இந்த போதை வஸ்துகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிகரெட்டு தண்ணி. நான் கேட்குறேன், இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா, நூற்றி ஐம்பது கோடி ரூபா, ஐம்பது கோடி ரூபா, அறுபது கோடி ரூபான்னு வாங்குறீங்களே, இந்த ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்க மாட்டீங்க, ஒரு குவார்டர் தண்ணி வாங்க மாட்டீங்க? ஆ இதை போய் வந்து ப்ரொடக்ஷனில் கேட்குறது. ஒரு நடிகன் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு, பேரெல்லாம் வேணாம், யார் பேருன்னு சொன்னால் நாரி போயிடும். எப்படின்னா காலையில் போனோன்னே அந்த ட்ரிபிள் ஃபைவ் பேக்கெட் இருக்குல்ல, அஞ்சு பேக்கெட் கொடுங்க, குடிக்கணுங்க, கொடுக்கணும். அஞ்சு பேக்கெட்டாக இருந்தாலும் கொடுப்பானான்னா கொடுக்க மாட்டான். அவன் என்ன பிளாக்ல விற்றுக்கிட்டு இருக்கான். ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் அன்றைக்கி இப்போ யாராவது அஞ்சு பேக்கெட் குடிக்க மு குடிக்க முடியுமா? ஊதிக்கிட்டே இருக்கணும். அஞ்சு பேக்கெட்னா இருபத்தி நாலு மணி நேரம் பற்ற வைக்க ஊத பற்ற வைக்க ஊத பற்ற வைக்க ஊதுன்னு நீங்கள் ஊதிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அஞ்சு பேக்கெட்டையும் காலி பண்ண முடியும். அஞ்சு பேக்கெட் காலையில் கொண்டு போய் கொடுக்கலைன்னா அவர் வந்து காரை விட்டே இறங்க மாட்டார். போனோன்னே கார் வந்து நின்னோன்னே, சார் உங்கள் சிகரெட் சார், அஞ்சு இருக்கா? இருக்குது அப்படின்னு வச்சுட்டு அவர் இறங்கி வருவார்.
இதெல்லாம் உண்டு.
இதெல்லாம் உண்டு. ஒரு நடிகை இருக்காங்க, பிரபலமான நடிகை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர் நடிப்பாங்கன்னா, நூல் புடவை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ இருக்கா இல்லையானே தெரில. அந்த நூல் புடவையே பார்த்தீங்கன்னா நஞ்ச நூல் புடவையாக இருக்கும், கிழிஞ்சிரும். இப்படி லைட்டாக இப்படி இருந்தீங்கன்னா அந்த நூல் புடவை கிழிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு இத்து போன புடவை ஒன்று கட்டியிருப்பாங்க. கழுத்தில் வந்து ஒரு மஞ்சள் கயிறு கட்டியிருப்பாங்க. அதில் வந்து அரை பவுன் கால் பவுன் தாலி கூட இருக்காது, மஞ்சள் மஞ்சள் தான் அதில் வந்து தாலியாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு பச்சை கலரில் ஒரு வளையல், இந்த பக்கம் ரெட்டு கலரில் ஒரு நாலு வளையல் போட்டுட்டு அவங்க வந்து ஒரு பொட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. பொட்டு ஒன்று வச்சுட்டு ஏதாவது ஒரு, அதாவது வந்து இந்த தோடு காதில் இருக்கா அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு தோடு ஒன்று போட்டிருப்பாங்க. அவங்க வந்து எப்படின்னா அப்படி அந்த அந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் வந்து வேறு மாதிரி காஸ்டியூம் இருக்கும். Pant, shirt, T shirt, jeans. ஆ என்னப்பா ஷூட்டிங் ரெடியா, என்ன பொங்கல் கொண்டா அப்படின்வாங்க. வந்து ஒன்றும் பொங்கல்லாம் நல்லா சாப்பிட்டு என்னையா இது வெறும் மிளகா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. காஸ்டியூம் கொடுங்கப்பா அப்படின்வாங்க. காஸ்டியூம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா காஸ்டியூமை மாற்றுவாங்க. காஸ்டியூமை மாற்றிட்டிங்கன்னா அந்த அம்மா ஐயோ இந்த அம்மாவா இந்த அம்மாவா இந்த அம்மா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே கேரக்டராக மாறிடுவாங்க. வந்து எப்படின்னா அந்த டேரக்டர்ஸ் வந்து கூப்பிடுவார், அம்மா அந்த ரெடிமா, ஷார்ட் ரெடி, அவங்கள வர சொல்லு, அம்மா அம்மா வர சொல்லு, அம்மா கேரக்டர் தான் நடிப்பாங்க அவங்க, அம்மா வர சொல்லு அப்படின்பாங்க. நீங்கள் வந்து நிறையா இந்த விசு படத்துல எல்லாம் பார்க்கலாம். அம்மா வர சொல்லு அப்படின்னோடனே அவங்க வருவாங்க. வந்தோடனே வந்து அம்மா அப்படின்னு சொல்லுங்கள் சார், டேரக்டர் சார் அப்படின்னு. அம்மா நீங்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுகுறீங்கம்மா, உங்கள் பையன் வந்து உங்கள் புருஷனை வந்து கன்னத்தில் பலார் நரைஞ்சிட்டாருமா, உங்கள் பையன்கிட்ட நீங்கள் தட்டி கேட்குறீங்கம்மா, இப்படி பண்ணலாமாப்பா, அப்பாவை அடிக்கலாமாப்பா அப்படின்னோடனே okay okay sir, doctor sir shot போகலாம் அப்படின்வாங்க. அம்மா கிறிஸ்டரின் போட்டுக்கிறீங்களா? கிறிஸ்டர்லாம் வேணாம் டாக்டர் சார் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோல் ஆக்ஷன் அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணலாமா தம்பி, அப்பாவை எங்கேயாவது அடிக்கணும், எங்கேயாவது நடக்கும், ஐயோ பெத்தோ அப்படின்வாங்க. கட் கட் ஓகேம்மா அப்படின்னோடனே உடனே பார்த்தீங்கன்னா பாய் அப்படின்வாங்க. குரல் வேற மாதிரி இருக்கும். பாய் அப்படின்வாங்க. அம்மா சேர்மா அப்படின்னு வந்து சேர் போடுவாங்க. அப்படியே உட்காரும் கால் மேலே கால் போடுவாங்க. தண்ணி கொண்டா அப்படின்வாங்க. தண்ணி தான் டக்குன்னு ஊற்றி குடிப்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டு மறுபடியும் அடுத்து சொல்லுவாங்க பேசிகிட்டே இருக்கும்போது, அதாவது வந்து டேட்டு ஷார்ட் ரெடின்னு மேடம் ஷார்ட் ரெடி அப்படின்னு அசிஸ்டன்ட் டேட் வந்து சொன்னோன்னே ரெடியாக இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகும்போது கூட இருக்க அசிஸ்டன்ட் டேட்டு, யோ அந்த ப்ரொடியூசர் அந்த படம் எடுக்கிறவன் என்ன காசு கொடுப்பானா மாட்டானா, அவன் தொலைச்சு கட்டிடுவேன்னு சொல்லு, நாளையிலேருந்து ஷூட்டிங் வர மாட்டான், என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன் ஆ அப்படின்னுவான்.
சார்.
இல்லைம்மா நான் சொல்லியிருக்கேம்மா, ஃபோன் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்கிறாருமா, ஆஹா கொடுக்கலன்னா ஷூட்டிங் வர மாட்டேன் அப்படின்வாங்க. அது வந்து அந்த கரெக்டாக ஃபீல்டுக்குள்ளே வந்து நின்னோன்னே, அம்மா இந்த சீனில் வந்து நீங்கள் இந்த மஞ்சள் கயிறை தொட்டு நெத்தியில் ஒத்திக்கிறீங்கம்மா, உங்கள் புருஷன் காலில் விழுந்து கும்பிட்றீங்கம்மா, ஓகே சார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கயிறு எடுத்து அப்படின்னு தொட்டு கும்பிடுவாங்க. அதாவது இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. கட் பண்ணீங்கன்னா வேற மாதிரி.
ஒரு ரீல் லைஃப்க்கும் ரியல் லைஃப்க்கும் உள்ள வித்தியாசத்தை புட்டு புட்டு வச்சிட்டீங்க சார்.
ஐயோ நீங்கள் புட்டு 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 இல்லை.
இல்லை, அது ரொம்ப அழகா, அதாவது என்னன்னா அந்த பீரியட்ல வாழ்ந்தவங்க, அந்த நேரில் பார்த்தவங்களுக்கு தான் அதோடைய அனுபவங்கள் தெரியும். அந்த அனுபவங்களை எங்கள்கிட்ட நிறைய ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். Thank you sir, thank you so much sir.
நன்றி நன்றி.
Thank you.